அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆவணி மாத பலன்கள். துலாம் ராசி மற்றும் துலா லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இந்த மாதம் அப்படிங்கும்போது ஆவணி மாதத்தில் உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் எப்போதும் மகிழ்ச்சியை நோக்கியே இருக்கக்கூடிய அமைப்பிற்கு நண்பர்கள், மூத்த உறவுகள், சுற்றுலா தலங்கள் இப்படி போகிறதுக்கான அமைப்பை உருவாக்கும். அதீதமான எண்ணங்களை தூண்டக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்றது தான். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்கள் எப்போதுமே வந்து நீட்னஸாகவும், இரண்டாவது ஆடம்பர வாழ்க்கையில் அதீதமான ஒரு நாட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். ஒருவரை சந்திக்கிறதுனால வந்து அவங்களுக்கு அதன் ரீதியான மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா வரவு செலவு சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. ஒருத்தருக்கு பணம் கொடுக்கறதா இருந்தால் இந்த மாதம் வேண்டாம். எதிர்பார்த்த பணம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நின்று போன பணம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. குடும்ப உறவுகளிடையே வாக்குவாதம் வந்து மறையக்கூடிய தன்மை இருக்குது. குடும்ப உறவுகளை எதிரியாக நினைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. உங்கள் பேச்சிலும் கவனம் தேவை அப்படின்றது. ஆனால் எதிர்பாராத தன லாபம் உண்டு. கடமையை பலனை எதிர்பாராத என்ற செயல்பாடு உங்களுக்கு பொருத்தமான அமைப்பாக இருக்கும் இந்த மாதத்துக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்த காரியத்தை மிக அற்புதமாகவும் தெளிவாகவும் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயந்தான். அதே மாதிரியாக பார்த்திங்கன்னா இளைய சகோதர ரீதியாக மனக்கசப்புகள் வந்து மறையக்கூடிய தன்மை இருக்கிறதுனால விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன மெடிக்கல் ரீதியான செலவுகள் வருவதும் மறைவதும் இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை அப்படின்ற ஒரு விஷயந்தான். அதனோடு பார்த்திங்கன்னா குடும்ப உறவுகளோடும் சரி, மூத்த உறவுகளோடும் சரி, வெளியில் செல்வது, சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்வது, இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. குலதெய்வம் கோயிலுக்கு போய் வர்றது, குலதெய்வம் செயல்பாடுகள் செய்கிறது, இது அதாவது வழிபாடு சார்ந்த விஷயங்களுக்கு சாதகமான மாதம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் குழந்தைகளால் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு அதில் ஒரு சில ஒரு சங்கட்டங்களும் மன உளைச்சலையும் ஏற்படுத்த அமைப்பு இருக்கிறதுனால மற்றவங்கள் விஷயத்தில் மட்டும் தலையிடாமல் இருந்தாலே போதும். உங்களுடைய வேலைகளை மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினால் போதுமான ஒரு விஷயமாக இருக்கும். துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதம்னு ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா நீ பெருசாக நான் பெருசான்ற மாதிரி ஈகோ கிராஷ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால முடிந்த வரைக்கும் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். இது அதிகமான நாட்களாக இருக்கான்னு கேட்டால் இல்லை, இந்த மாதம் மட்டும்தான். அடுத்த மாதம் அப்படிங்கும்போது அதாவது சரியாகக்கூடிய அமைப்பை உருவாக்கும் அப்படின்றது தான். ரெண்டாவது கமிஷன் கலைத்துறை சார்ந்து வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நின்று போன வருமானம் வர்றதுக்கான அமைப்பும் இரட்டிப்பான வருவாய்க்குண்டான அமைப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுத்தொழில் பண்ணக்கூடியவங்க புதிதாக ஏதாவது விரிவாக்கம் பண்ணலாமா, இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்டால் இந்த மாதம் வேண்டானே சொல்லலாங்க.
நின்று போன பணம் கூட உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். எதிர்பாராத தனலாபம், யோகம் சார்ந்த விஷயங்கள், பங்காளி சொத்துக்கள், சொத்தில் இருக்கிற பிரச்சனைகள், வில்லங்கம் சார்ந்த விஷயங்கள், பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பும் அதனால் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றது தான். கமிஷன் கலைத்துறை சார்ந்து நல்லா இருக்குன்னு சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து ஷேரிட்டி கையெழுத்து, பத்திரம், ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்றது தான். கொஞ்சம் நிதானமாக செயல்படக்கூடிய மாதமாக இருக்கும். இரண்டாவது பயணம் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள் நல்ல ஒரு மாற்றத்தையும் உங்களுக்கு சப்போர்ட்டிவும் கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. தந்தை உறவால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபமும் நல்ல ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு, நான் இருக்கேன்னு சொல்லக்கூடிய அமைப்பை ஒரு ஏற்படுத்தும். மதிப்பு, மரியாதை, கௌரவம் சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இரண்டாவதாக பார்த்திங்கன்னா அந்த துலாம் ராசி துலாம் லக்கணக்காரர்கள் தொழில் செய்கிறாங்கன்னா இதை செஞ்சு ஒன்று ஆரம்பிச்சுட்டு அதை முழுசாக செய்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு தொழில் மாறக்கூடிய அமைப்பு எண்ணங்கள் கொடுத்தாலும் கூட இந்த மாதம் அப்படிங்கும்போது உங்களுடைய ஜனஜாதகத்தை ஆய்வு பண்ணிவிட்டு அதற்கான செயல்பாடுகளை செய்வது நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். சேவிங்ஸ் கூடுதலாகவே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி நினைத்த காரியம் கைகூடும். அதே மாதிரி வரவுகளை விட செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை உண்டு. தூக்கம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது உங்களுக்கு தடைபடக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால வேலை ரீதியாகவும் வேலை பளுனாலையும் வேலை ரீதியான மன உளைச்சலை கொடுக்கறதுனால தூக்கம் கெடக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் கோவிலுக்கு நீங்கள் சென்று உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து வருவது மிகவும் அற்புதமான பலனை அளிக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றது தான். ஸோ அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடன் இருக்கக்கூடிய நபர்களோட சேர்த்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல யோகத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் காதல் செய்யக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா காதல் முறிவு ஏற்படக்கூடிய மாதம்னு சொல்லலாம். ஸோ கொஞ்சம் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.